மீனாராஜி பேச்சை கேட்டு நடந்தாலே அரசியோட கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிடும். ஆனா தேவையில்லாம வந்து இந்த அரசியை உண்மையா சொல்றேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனையை இவங்களே எடுத்துக்கிறாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனா இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க மீனாவோட அப்பா வந்து செந்தில பார்த்து பேசுறதுக்காக வந்திருக்காரு. இன்னொரு பக்கம் பாண்டியனுமே வந்துட்டு அரசியோட கல்யாணத்துக்கு கார் வாங்கி கொடுக்கணும், அதுக்காக அக்கௌண்ட்ல இருக்க பணத்தெல்லாம் எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லி செந்தில் அனுப்பிச்சு வச்சிருந்தாரு. பேங்குக்கு போறதுக்கு முன்னாடியே செந்தில் வந்துட்டு கரெக்டா மீனா அவங்க அப்பா பார்த்து பேசிட்டு போயிடலாம்னு சொல்லி அவர்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காரு. வேலைக்கு பணம் ரெடி பண்ண சொன்னே என்னாச்சு, எல்லாருமே வந்து அந்த வேலைக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நான் தான் வந்து மத்தவங்க யாருக்குமே அது கிடைக்காம ஹோல்டு பண்ணி வச்சிருக்கேன், உங்களுக்காக தான் அதெல்லாம் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். பணத்துக்கு ரெடி பண்ணிட்டீங்களா, என்ன பண்றீங்க அப்படி சொல்லி செந்தில கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அரசியோட கல்யாண வேலை வேற வீட்டுல இப்போ போயிட்டு இருக்கு, இப்ப அதனால கையில கொஞ்சம் காசு கிடையாது. கண்டிப்பா அரசியோட கல்யாணத்துக்கு அப்புறம் நான் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துறேன், அது வரைக்கும் உங்களால ஏதாவது பண்ண முடியுமா அப்படி சொல்லிட்டு செந்தில் வந்து மறுபடியும் பணம் ரெடி பண்ண முடியல அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஜனார்த்தன் கிட்ட சொல்லிடுறாரு. இருந்துமே வந்து மீனா அவங்க அப்பாவுமே வந்து செந்தில் விடுற மாதிரியே தெரியல. ஏன் ஆசைப்படியே மீனா வந்து கவர்மெண்ட் ஜாப்புக்கு அனுப்பிச்சிட்டேன், அதே மாதிரி மீனாக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா என்னோட மனசு திருப்தியா இருந்திருக்கும். ஆனா என்னோட பேச்சை கேட்காம வந்து மீனா அதோட வாழ்க்கை அதுவே தேடிக்கிச்சு. இருந்தாலுமே பரவாயில்ல, உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதுவும் உள்ளூர்லயே வேலை பார்க்குற மாதிரி எல்லாம் கிடைக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். அதனால இந்த வாய்ப்பை மட்டும் தவற விட்டுறாதீங்க, அதுக்கப்புறம் பின்னாடி நீங்க ரொம்பவே வருத்தப்படுவீங்க. எவ்வளவு சீக்கிரம் ரெடி பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ரெடி பண்ணி பணத்தை கொடுத்துருங்க, வேலைக்கு 100% நான் கேரண்டி, பணத்தை மட்டும் ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து மீனா அவங்க அப்பா வந்து செந்தில் கிட்ட பணத்தை ரெடி பண்ண தான் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி மீனா அவங்க அப்பா கிட்ட செந்தில் பேசி இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் வந்து பாண்டியன் வந்து தொடர்ச்சியா போன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பேங்குக்கு போயிட்டியா, இன்னும் போகாம என்ன பண்ணிட்டு இருக்கிற, யார்கிட்ட உட்காந்து பேசியிருக்கேன்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. பதறத்தோடய பேங்குக்கு போற செந்தில் வந்து பணத்தெல்லாம் எடுத்துட்டு வெளியே வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்பதான் மீனா அவங்க அப்பா சொன்னது எல்லாமே செந்திலுக்கு ஞாபகம் வந்துகிட்டு இருக்கு. இந்த காசை கொடுத்து வேலையை மட்டும் வாங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அரசுக்கு கார் கூட நம்ம பின்னாடி வாங்கி கொடுத்துக்கலாம், பேசாம இந்த காசை வந்து அப்பாவுக்கு தெரியாம நம்ம இவர்கிட்ட கொடுத்துடலாமா, இவர்கிட்ட பணத்தை கொடுத்து வேலைக்கு ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்பா கிட்ட உண்மையா சொல்லிக்கலாமா அப்படி இப்படிலாம் சொல்லி செந்தில் யோசிச்சுட்டு இருக்காரு. அவரோட சந்தேகத்தெல்லாம் தீர்த்துக்கிறதுக்காக டைரக்டா போய் மீனா அவங்க அப்பா கிட்டே மறுபடியும் போய் செந்தில் பேசுறாரு. பணத்தை கொடுத்துட்டா உடனே வேலை கிடைச்சிருமா, நம்பி பணத்தை கொடுத்துடலாமா, ஏமாத்திர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து அவரே போய் மறுபடியும் மீனா அவங்க அப்பா கிட்ட பேச போறாரு. நீங்க கேட்கறதெல்லாம் பார்த்தா என்னையவே சந்தேகப்படுற மாதிரி தெரியுது, நீங்க இந்த கையில காசை கொடுத்தீங்கன்னா இந்த கையில வேலையை வாங்கிட்டு போயிடலாம், பணத்துக்கு 100% நான் கேரண்டி, தயவுசெய்து நாட்களை மட்டும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காதீங்க, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பணத்தை ரெடி பண்ண பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க அப்பா மறுபடியும் வந்து பணத்தை தான் கேட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் செந்திலுமே வந்துட்டு பாண்டியனோட அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்த பணத்தை இப்பயே கொடுத்து பேசாம வேலையை வாங்கிடலாமான்னு சொல்லி தான் செந்திலுமே யோசிச்சுட்டு இருக்காரு. கையில பணத்தை வச்சுக்கிட்டு ரொம்பவே பதட்டமா இருக்கிற செந்தில பார்த்ததுமே கையில என்ன வச்சிருக்கீங்க, ஏன் பதட்டமா இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாரு. அப்பதான் செந்தில் வந்துட்டு இது அரசிக்காக எங்க அப்பா வந்து கார் வாங்குறதுக்காக எடுத்துட்டு வர சொல்ல பணம், இதுல 10 லட்ச ரூபாய் இருக்கு, இந்த 10 லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா அரசிக்கு தேவையான காரை வாங்கி கொடுத்து அரசியோட கல்யாணத்தை முடிச்சிடலாம், இதே 10 லட்ச ரூபாய் வச்சு என்னோட வேலைக்குமே ரெடி பண்ணி என்னோட வாழ்க்கையை செட்டில் பண்ணிடலாம். ஆனா இந்த வேலை விஷயமா நான் அப்பா கிட்ட ஏற்கனவே பேசினேன், இந்த வேலைக்கு 1 லட்ச ரூபாய் கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு 1 லட்ச ரூபாய் உனக்கு என்ன கம்மியான காசா தெரியுதா, அதை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் தெரியுமா, அப்படிப்பட்ட வேலை எல்லாம் ஒண்ணும் நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி சத்தம் போட்டிருந்தாரு. இதுல 10 லட்ச ரூபாய் குடிச்சு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற நிலைமைலாம் வந்துச்சுன்னா அப்பா என்ன பண்ணுவாருன்னே தெரியல, அதனாலதான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து மீனா அவங்க அப்பா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஏ தம்பி, அதான் கையில இவ்வளவு காசு வச்சிருக்கீங்க, அரசி இப்ப காலேஜ் தானே படிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்க நல்லபடியா ஒரு வேலைக்கு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க தங்கச்சியோட கல்யாணத்தை நீங்களே நடத்தி வைக்கலாம்ல, அதுக்கப்புறம் உங்க அப்பாவை எதிர்பார்க்கணும்னு அவசியம் எதுவுமே கிடையாது இல்ல. இப்போ உங்க தங்கச்சியோட கல்யாணம் முக்கியமா உங்களோட வாழ்க்கை முக்கியமா, இதில் முடிவெடுக்க வேண்டியது நீங்க தான். வேலையை மட்டும் வாங்கிட்டீங்கன்னா அரசியோட கல்யாணத்தை உங்க தலைமையிலே நடத்தலாம், நீங்க நல்லபடியா யோசிச்சு ஏதாவது ஒரு முடிவை சொல்லுங்க, இப்ப பணத்தை கொடுத்தீங்கன்னா வேகமாவே நான் வேலைக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க அப்பாவுமே வந்து செந்தில வர மாதிரியே தெரியல. இன்னொரு பக்கம் மீனா அவங்க அப்பா பேசுறதெல்லாம் கேட்கிற செந்திலுமே வந்துட்டு பேசாம பணத்தை கொடுத்துட்டு போயிடலாமா அப்படி சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாண்டியனுமே வந்து செந்திலுக்கு விடாம போன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. பணத்தை எடுத்துட்டு என்ன கடைக்கு வரைக்கும் இவ்வளவு நேரமா வேகமா கிளம்பி வாடா அப்படி சொல்லி செந்தில சத்தம் போட்டுட்டு இருக்காரு. இதுக்கு மேல நம்ம அப்பா கிட்ட வேலை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா காலத்துக்கு அடிமை மாதிரி தான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறவே முடியாது. மீனா அவங்க அப்பா சொல்ற மாதிரி நமக்கு மட்டும் வேலை கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் மீனாவோட கல்யாணத்தை நம்ம தலைமையிலேயே நடத்தரலாம். மீனா அவங்க அப்பா சொல்ற மாதிரி நமக்கு கவர்மெண்ட் வேலை மட்டும் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அரசியோட கல்யாணத்தை நம்ம தலைமையிலேயே நடத்திடலாம். இப்ப என்ன பண்றது என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியாம ஒரு பக்கம் செந்தில் வந்து குழப்பத்தோடய தான் உட்கார்ந்திருக்காரு. இன்னொரு பக்கம் அரசியை தேடி சதீஷ் வந்து கோமதி போயிருந்த ஊருக்கே அவருமே கிளம்பி வந்துடுறாரு. வீட்டு வாசல்ல சதீஷை பார்த்ததுமே மீனா அரசி ரெண்டு பேருமே குழம்பி போயிடுறாங்க. நீங்க எப்படி தம்பி இங்க வந்தீங்க, உங்களுக்கு யார் இந்த அட்ரஸ் எல்லாம் சொன்னதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல எனக்கு அரசி கிட்ட பேசணும் போல தோணுச்சு, அரசி கிட்ட போன்ல பேசினா என்கிட்ட எந்த ஒரு பதிலுமே சொல்ல மாட்டேது, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொல்லுது, அதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்குது. அதனாலதான் அரசி கிட்ட நேர்ல பேசணும்னு சொன்னேன். அப்பதான் அரசி வந்து ஊர்ல இருக்கேன்னு சொல்லுச்சு. அதனாலதான் இப்பயே வந்து பேசிட்டு போலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நீங்க பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நான் போய் அரசிட்ட பேசிக்குவேன், நான் அரசிட்ட போய் பேசணுமான்னு சொல்லி கேட்கிறாரு. நீங்க கட்டிக்கு போற பொண்ணு கிட்ட பேசுறதுக்கு என்கிட்ட ஏன் பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, தாராளமா போய் பேசுங்க, அத்தெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, வந்தாங்கன்னா நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன், நீங்க போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாமே வந்து பத்திரத்தோட தான் வந்து சதீஷை வந்து பேசுறதுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஏற்கனவே போன்லயே வந்து அரசி வந்து சதீஷ் கிட்ட பேச மாட்டாங்க. இதுல நேர்லயே சதீஷ் கிளம்பி வரவும் அரசிக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. ஏன் அரசி என்கிட்ட பேசவே மாட்டேற, கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, நீ கடைசி வரைக்கும் இப்படி இருந்தா என்ன பண்றது, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரியல, என்னை பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல, நீயான வாயை திறந்து எதுவுமே சொல்லவும் மாட்டேற, உனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா சொல்லிரு, உன்னை உங்க வீட்டுல கட்டாயப்படுத்தி எதுவும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா, நீ என்கிட்ட வேற எதுவும் சொல்லணும்னா வாயை திறந்து சொன்னாதானே தெரியும், நீ எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தனா எனக்கு தான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு, ஒவ்வொரு வாட்டியும் நானும் தான் உங்ககிட்ட வந்து பேசுற மாதிரி இருக்குன்னு சொல்லி சதீஷ் வந்து ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காரு. வீட்டுல இருக்க யாருமே உண்மையை சொல்ல மாட்டாங்க, நம்மளையும் உண்மையை சொல்ல விட மாட்டாங்க, இதுதான் சரியான டைம் சொல்லி யோசிக்கிற அரசி வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி குமார் சொல்லி எங்க சொந்தக்கார பையனை வந்து நான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நாங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறதா முடிவு எடுத்திருந்தோம். ஆனா குமார் குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் 30 வருஷம் பகை இருந்துச்சு. அந்த 30 வருஷ பகையும் எங்க கல்யாணத்தினால ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படி சொல்லி குமார் சொல்லிக்கிட்டு இருந்தான். குமாரோட வார்த்தையை நம்பி குமார கல்யாணம் பண்ணிட்டு இந்த ரெண்டு குடும்பமும் எங்கனால சேரப்போதுன்னு சொல்லி ரொம்பவே நம்பிக்கையோட தான் நான் இருந்தேன். குமார் வேற யாருமே கிடையாது, எங்க அத்தை பையன் தான். நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயம் வந்து எங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. எங்க வீட்டுக்கு தெரிஞ்சு பிரச்சனையானதுனால தான் உங்களை வர சொல்லி டக்குன்னு என்னை வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாங்க. டக்கு டக்குன்னு எல்லா வேலையுமே நடந்து முடிஞ்சிருச்சு. அப்பா அம்மா வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுமே வீட்டுல ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அதனால அவங்க பேச்சு மீறி என்னால எதுவுமே பண்ண முடியல. அதனால தான் அவங்க கேட்கவுமே கல்யாணத்துக்கு நானும் சரின்னு சொல்லிட்டேன். இருந்துமே வந்து என் மனசு சுத்தமா அதை ஏத்துக்கவே முடியல. நேத்து வரைக்கும் ஒரு பையனை விரும்பிட்டு அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறப்ப திடீர்னு இன்னொரு பையனை காட்டி இந்த பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றப்ப என்னோட மனநிலைமை எப்படி இருக்கும்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனாலதான் என்னால உங்ககிட்ட உண்மையை சொல்லாம இருக்க முடியல. நானும் உங்ககிட்ட எப்ப இந்த உண்மையை சொல்லலாம்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இதுக்காக எங்க அப்பாவை நீங்க தப்பாவும் நினைச்சிடாதீங்க. எல்லாருமே நினைக்கிற மாதிரி தான் எங்க அப்பாவும் நினைச்சாரு. அவருக்கு அவரோட பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும், அதனாலதான் அவர் இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லவே இல்லை. இருந்துமே வந்து இது ஒரு குற்ற உணர்ச்சி என் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. நீங்க என்கிட்ட ரொம்பவே பாசமா என்கிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா எனக்குள்ள இவ்வளவு பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கு, இதை மறைச்சு என்னால எப்படி போலியா உங்ககிட்ட நடிக்க முடியும்? நான் இன்னும் அந்த பிரச்சனையை விட்டே வெளியே வரல, அதுக்குள்ளாட்டி கல்யாணம் பேச்சு எடுத்துட்டாங்க, அதனாலதான் நான் உங்ககிட்ட பேச முடியாம போயிருச்சு அப்படி சொல்லிட்டு அரசி ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் என்ன நினைச்சுங்கிறதோ அதை ஒண்ணு விடாம அப்படியே சதீஷ் கிட்ட சொல்லிடுறாங்க. அரசி சொல்றதெல்லாம் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த சதீஷ் வந்துட்டு அடுத்த கட்டமா அரசிக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல.
சரி அரசி நான் கிளம்புறேன் அப்படி சொல்லி எந்த ஒரு முடிவுமே சொல்லாம சதீஷ் அவர் பாட்டுக்கு சோகமா கிளம்பி வெளியே வராரு. சதீஷ் சோகமா வரதை பார்த்ததுமே மீனாக்கு வந்து ரொம்பவே டவுட் அதிகமாகுது. என்ன தம்பி பேசுறீங்களா அப்படி சொல்லி கேக்குறாங்க. சதீஷ்மே வந்து பேச நான் கிளம்புறேன் அப்படி சொல்லி அமைதியா கிளம்பிடுறாரு. சதீஷ் சோகமா போறதை பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் போலே அப்படி சொல்லி பதறி போய் ரூம்குள்ள ஓடி வர மீனா வந்து சதீஷ் சோகமா போறதை பார்த்ததுமே பதறி போற மீனா வந்து கண்டிப்பா உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படி சொல்லி யோசிக்கிற மீனா வந்து ரூம்குள்ள ஓடி வராங்க. என்ன அரசி என்ன நடச்சு, உங்களுக்குள்ள ஏதோ சண்டை வந்துருச்சா, எதனால அந்த சதீஷ் தம்பி சோகமா போறாரு, நீ ஏதோ சொன்னியா அப்படி சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் அரசியுமே வந்துட்டு நீங்க யாருமே வந்து என்ன நடச்சுங்கிற உண்மையை சொல்லவே மாட்டேன்ட்டீங்க, அவர் என்கிட்ட பாசமா உண்மையை வந்து பேசணும்னு நினைச்சிட்டு இருக்காரு, அவர்கிட்ட எப்படி எதனால உண்மையை மறைச்சுக்கிட்டு குற்ற உணர்ச்சியோட இருக்க முடியும், அதனாலதான் குமார் பத்தின எல்லா உண்மையுமே நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், அதனாலதான் அவர் சோகமா கிளம்பி போறாருன்னு சொல்லிட்டு அரசி வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. உன்னை யார் அரசி அவசரப்பட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல சொன்னா, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டா நீ சொல்லியிருந்திருக்கலாம்ல, நீ உண்மையா நேர்மையா இருக்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது, அதுக்கு முன்னாடி இந்த உண்மையெல்லாம் சொல்ல போறேன்னு சொல்லி என்கிட்ட ஒரு வார்த்தையா சொல்லிருக்கலாம்ல. இப்ப அந்த சதீஷ் தம்பி என்ன பண்ண போறாருன்னே தெரியல. ரூமை விட்டு வெளியே போறப்பே சோகமா தான் போனாரு. கண்டிப்பா வந்து அவர் போய் அந்த விஷயத்தெல்லாம் அவங்க அம்மா கிட்ட சொல்ல போறாரு. இதெல்லாம் தெரிஞ்சுன்னா அவங்க வீட்டுல என்னெல்லாம் முடிவு எடுப்பாங்கன்னு தெரியல. இது தெரியாம உங்க அப்பா வேற உனக்கு கார்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு செந்தில் அனுப்பிச்சு விட்டு அக்கௌண்ட்ல இருந்து பணத்தெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லிட்டாரு. ஏன் அரசி அவசரப்பட்டு தேவையில்லாத வேலை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மீனாமே வந்து ரொம்பவே ஆதங்கப்பட்டு அரசியை பிடிச்சு பயங்கரமா சத்தம் போட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனா வந்து சதீஷுக்கு தொடர்ச்சியா போன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா மீனா காலை வந்து சதீஷ் அட்டன் பண்ணவே மாட்டாரு. அவ்வளவுதான் எல்லாமே முடிஞ்சு. சதீஷோட மனசு மாறிடுச்சு. நீ அவசரப்பட்டு உண்மையா சொன்னதால உன்னோட கல்யாணம் நடக்காம போகுது பாரு, உங்க அம்மா அப்பா கிட்ட உனக்கு மறுபடியும் திட்டு கிடைக்க போகுது, தேவையில்லாம உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்ட பாரு அப்படின்னு சொல்லி மீனா வந்து மறுபடியும் அரசியை பிடிச்சு பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா கண்டிப்பா சதீஷை கன்வின்ஸ் பண்றது மீனாவோட வேலையா தான் இருக்கும். மீனா எப்படியாவது பேசி சதீஷோட மனசை மாத்தி இந்த அரசிக்கும் சதீஷுக்கும் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்கன்னா பரவாயில்ல. எது எப்படியோ இதுக்கப்புறமா அரசி போய் மறுபடியும் குமாரை நம்பி ஏமாந்து போகாம இந்த குமார் வலையில சிக்காம அரசி தப்பிச்சுக்கிட்டாலே நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.